ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to my channel Best Bridal. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பொங்கல் கலெக்ஷன்ஸாக புது புது கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. எல்லாமே ஒன் பை ஒன்னாக பார்த்துடலாம். அனைவருக்கும் இனிய பொங்கல் நல் வாழ்த்துக்கள். பொங்கல் கலெக்ஷன்ஸ் நிறைய ரெடி பண்ணி வச்சுருந்தேன், ஆஃபர்ஸும் போட்டிருந்தேன். பட் என்னால் சரியானபடிக்கு வீடியோ போட முடியல. ஃபேமிலி இஷ்யூஸ்னால நான் சரியாக மெசேஜும் பார்க்க முடியல. நிறைய கஸ்டமருக்கு வந்து நான் ரிப்ளையும் கொடுக்க முடியல ப்ராப்பராக.
ஸோ என்னோடய சுச்சுவேஷன் அந்த மாதிரி ஆயிடுச்சு, தப்பாக எடுத்துக்காதீங்க.
இந்த மந்த் எண்டு வரைக்குமே வந்து உங்களுக்கு ஆஃபரும் உண்டு, ஃப்ரீ கிஃப்ட்டும் உண்டு. அதாவது தை மாதம் முடிகிற வரைக்குமே வந்து உங்களுக்கு பொங்கல் ஆஃபர் இருக்கும். அதே சமயம் ஃப்ரீ கிஃப்ட்டும் உண்டு. தௌசண்ட் ருபீஸ்க்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணுறவங்களுக்கு ஃப்ரீ கிஃப்ட்டும் உண்டு. வீடியோவில் புது புது கலெக்ஷன்ஸ் நிறையா வந்திருக்கு. ஸோ கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஒன் பை ஒன்னாக பார்த்துடலாம். எல்லாமே ஒரிஜினல் ஐம்பொன் ப்ராடக்ட். ஸோ நீங்கள் வீடியோவோட பார்க்கறதுக்கு நேரில் ரொம்ப சூப்பராக இருக்கும். வீடியோவில் ஃபஸ்ட்டு டிஃப்ரெண்ட் டிசைனில் இருக்கக்கூடிய ஐம்பொன் அட்டிகை கலெக்ஷன்ஸ் ஒன் பை ஒன்னாக பார்த்துடலாம். சிங்கிள் லைன் அட்டிகையில் இது பார்த்தீங்கன்னா முகப்பு வச்சுருக்கு. ஸோ இதோட குவாலிட்டி ரொம்ப சூப்பராக இருக்கும். பேக் சைட் பார்த்தீங்கன்னா க்ளோஸ் டைப் தான். ஃபினிஷிங்கும் பக்காவாக கொடுத்துருப்பாங்க. லென்த்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி இன்ச்சஸ் வரைக்கும் நீங்கள் போட்டுக்கலாம். ஸோ அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கலாம். ஸோ இந்த பேட்டர்னில் நீங்கள் அட்டிகை ரொம்ப அதிகமாக பார்த்துருக்க மாட்டீங்க. இப்போ வந்திருக்க புது மாடல் இது. ஸோ கோல்டை இமிடேட் பண்ணி தான் பண்ணியிருக்காங்க. ஃபினிஷிங் பொறுத்த வரைக்கும் ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிங்க. இந்த ஐம்பொன் அட்டிகையோட ரீட்டைல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தௌசண்ட் ஃபிஃப்டி ருபீஸ் வருது. Offer price seven ninety. So வேணுங்கிறவங்க புக் பண்ணி. எல்லாமே லிமிட்டட் ஸ்டாக் தான் இருக்குது. ஓகேனா கையோட புக் பண்ணிங்க. நெக்ஸ்ட்டு நம்ம வீடியோவில் பார்க்க போகிற டிஃப்ரெண்ட் டிசைனில் இருக்கக்கூடிய அட்டிகை பார்த்திங்கன்னா இந்த மாடல் தான். இது ஃபுல் ஒயிட்டில் கொடுத்துருக்காங்க. இதுவுமே பார்த்திங்கன்னா முகப்பு டிசைனில் தான் வந்திருக்கு. ஃபினிஷிங் சூப்பராக இருக்கும். இதோட ப்ரைஸும் சேம் ப்ரைஸ் தான், செவன் நைன்ட்டி வரும். ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிங்க. நெக்ஸ்ட் நம்ம வீடியோவில் பார்க்க போகிற டிஃப்ரெண்ட் டிசைனில் இருக்கக்கூடிய அட்டிகை மாடல் பார்த்திங்கன்னா இந்த மாடல் தான். இது பால் டைப்பில் கொடுத்துருப்பாங்க. ஏடி ஸ்டோன்லேயே பார்த்தீங்கன்னா பொடி ஸ்டோனில் ரவுண்ட் பால் கொடுத்துருப்பாங்க. செயினோட பேட்டர்னுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொடி டைப்பில் வந்திருக்கு. ஃபினிஷிங் ரொம்ப சூப்பராக இருக்கும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா லிமிட்டட் ஸ்டாக் தான் இருக்குது. ஓகேன்றவங்க கையோடு புக் பண்ணிங்க. இந்த அட்டிகையோட ரீட்டைல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஃபிஃப்டி ருபீஸ் வரும். Offer price eight fifty. So வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிங்க. நெக்ஸ்ட் நம்ம வீடியோவில் பார்க்க போகிற அட்டிகை மாடல் பார்த்திங்கன்னா இந்த மாடல் தான். இதோட ஃபினிஷிங்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். இதோட குவாலிட்டி பாருங்கள். ஒரு டிஃப்ரெண்டான மாடலில் அட்டிகை வியர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இதை மாதிரி புக் பண்ணிக்கலாம். ஃபினிஷிங் ரொம்ப சூப்பராக இருக்கும். அரும்பு டிசைனில் வந்திருக்கு. நெக்ஸ்ட் அட்டிகை மாடல் பார்த்திங்கன்னா இந்த மாடல் தான். அரும்பு டிசைனில் கொடுத்துருக்காங்க.
இதோட ஃபினிஷிங்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும். அட்டிகையே ஒரு டிஃப்ரெண்ட்டான பேட்டர்னில் இருக்கும். ஸோ அதுதான் இதோட ஸ்பெஷல். இந்த மாதிரி டிசைன் அட்டிகை எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரே ரேட்டில் தான் வரும். Retail price thousand fifty rupees வரும். Offer price seven ninety. So வேணுங்கிறவங்க புக் பண்ணிங்க. இப்போ கோல்டு ரேட்லாம் இன்க்ரீஸ் ஆனதுனால எல்லாத்தோட ப்ரைஸுமே அதிகமாகிடுச்சு. மெட்டீரியல் காஸ்ட்டும் ஏறிடுச்சு. ப்ளஸ் வந்து உங்களுக்கு ஸ்டோனோட ரேட்டும் ஏறிடுச்சு, பாலிஷோட ரேட்டும் ஏறிடுச்சு. ஸோ நான் எல்லாத்தையுமே கால்குலேட் பண்ணி ரீசனபிள் ப்ரைஸில் தான் போட்டிருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் வாங்குற காசுக்கு ஒர்த்தபுளாக இருக்கும். நீங்கள் வெளியில் விசாரித்து பார்த்து கூட என்கிட்ட ப்ராடக்ட் வாங்கிக்கலாம். ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிங்க. எல்லாமே லிமிட்டட் ஸ்டாக் தான் இருக்குது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அதில் பிங்க் அண்ட் ஒயிட்டும் அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிங்க. இதோட ப்ரைஸும் சேம் ப்ரைஸ் தான், கொஞ்சம் டிசைன் மட்டும் மாறி இருக்கும். பட் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரே அட்டிகை மாடல் தான். ஸோ பெண்டட்டில் மட்டும் உங்களுக்கு கொஞ்சம் டிசைனும் ஸ்டோனோட குவான்டிட்டியும் மாறி இருக்கும். ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிங்க. ப்ரைஸ் வந்து சேம் ப்ரைஸ் தான், செவன் நைன்ட்டி வரும். நெக்ஸ்ட் நம்ம வீடியோவில் ஐம்பொன் டாலர் செயின் கலெக்ஷன்ஸ் ஒன் வேணால் பார்த்துலாம். இது பார்த்திங்கன்னா லோட்டஸ் டிசைனில் இருக்கக்கூடிய இந்த மாடல் டாலர் செயின் பார்த்திங்கன்னா ரொம்ப யூனிக்காக இருக்கும். சிம்பிளாக க்யூட்டாக வியர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இது மாதிரி புக் பண்ணிக்கலாம். இதோட ரீட்டைல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வருது. Offer price thousand one ninety. So வேணுங்கிறவங்க புக் பண்ணிங்க. ஸோ இதோட சேர்த்து ஒரு ஃப்ரீ கிஃப்ட்டும் வந்துடும். இந்த ஃப்ரீ கிஃப்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தை மாதம் முழுவதுமே இருக்குது. ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிங்க. நெக்ஸ்ட் நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா கஜலட்சுமி டாலர் செயினில் பிக் சைஸு. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மீடியம் சைஸும் பிக் சைஸ் ரெண்டுமே வந்திருக்கு பொங்கலுக்காக. ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிங்க. இது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு உள்ளங்கை அளவுக்கு நல்ல பெரிய டாலரு. செயின் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி இன்ச்சஸ் வந்துடும். ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிங்க. மல்டி கலரில் ரொம்ப யூனிக்காக இருக்கும். நிறைய பேர் இந்த மாடல் வாங்கியிருக்காங்க. ஸோ அதனால தான் திரும்ப திரும்ப ரீஸ்டாக் எடுத்துக்கிட்டு இருக்கேன். பட் இப்போ ஐம்பொன் டாலர் செயினோட ரேட் எல்லாமே இன்க்ரீஸ் ஆயிடுச்சு. ஏன்னு பார்த்தீங்கன்னா கோல்டோட ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆகும்போது அதோட தாக்கம் ஐம்பொன் ஜுவல்லரிஸோட ரேட்டுமே இன்க்ரீஸ் ஆகும். ஏன்னு பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயுமே மில்லிகிராம் அளவுக்கு கோல்டு கலந்துருப்பாங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா வருஷக்கணக்காக லைஃப் இருக்கும். ஸ்டோன்ஸ் எல்லாமே கோல்டு வைக்கிற ஸ்டோன்ஸ் தான். நீங்கள் வாங்குற காசுக்கு ஒர்த்தபுளாக இருக்கும். ஆல்ரெடி நிறைய பேர் இந்த மாடல் கேட்டுட்டு இருக்கனால தான் திரும்ப திரும்ப ரீஸ்டாக் எடுத்திருக்கேன். இந்த big size Gajalakshmi dollar chain பார்த்தீங்கன்னா த்ரீ தௌசண்ட் குறைஞ்சி நீங்கள் எங்கேயுமே வாங்க முடியாது. இப்போ கோல்டு ரேட் இன்க்ரீஸ் ஆன டைம்லலாம் வந்து இன்னும் அதிகமாக தான் சொல்லுவாங்க. ஸோ நம்மளோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ரெண்டாயிரத்தி நூறுரூபாய்க்கு கொடுத்துருந்தேன். இப்போ ஒரு நைன்ட்டி ருபீஸ் மட்டும் தான் எக்ஸ்ட்ரா வந்திருக்கு. இப்போ செயினோட ரேட்டுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டபுள் மடங்கு இருக்குது. பட் நான் அதை எதுவுமே கன்சிடர் பண்ணலை. நான் ரீசனபிள் ப்ரைஸில் தான் வந்து உங்களுக்கு ரேட் போட்டிருக்கேன். டோட்டலாக பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நூற்றி தொண்ணூறுரூபா வரும். அதோடு சேர்த்து ஒரு ஃப்ரீ கிஃப்ட்டும் வந்துடும். ஸோ நம்மளோட ஒரிஜினல் ஐம்பொன் நகைகள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி குவாலிட்டியில் எங்கேயுமே கிடைக்காது.
ஸோ எல்லாமே ஓப்பன் ஸ்பேஸில் தான் எடுத்துக்கிட்டு இருக்கேன். லைட்டிங் எதுவுமே செட் பண்ணல. நீங்கள் எப்படி பார்க்குறீங்களோ அதே குவாலிட்டியில் தான் உங்களுக்கு வரும். ஸோ நம்பிக்கையாக நீங்கள் ஆர்டர் பண்ணலாம். வேணுங்கிறவங்க கையோடு புக் பண்ணிங்க. நெக்ஸ்ட் நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ஐம்பொன் டாலர் செயின் பார்த்தீங்கன்னா எப்போவுமே வந்து ரெகுலராக கேட்டுட்ருக்க ஐட்டம் தான். ஸோ மீடியம் சைஸில் இருக்கக்கூடிய இந்த கஜலட்சுமி டாலர் செயின் தான். ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிங்க. இதோட குவாலிட்டியும் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸ்டோன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா கோல்டு உயர் ஸ்டோன்ஸ் தான். ஃபினிஷிங்குமே வேறு லெவலில் இருக்கும். இந்த டாலர் செயின் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாகவே நான் வந்து தௌசண்ட் ஃபோர் நைன்ட்டிக்கு தான் கொடுத்துக்கிட்டு இருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஃபைவ் நைன்ட்டி வந்திருக்கு. நெக்ஸ்ட் நம்ம வீடியோவில் ஐம்பொனில் சிங்கிள் லைன் பேங்கிள் பார்த்துடலாம். இது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டார்க் க்ரீன் டார்க் மெரூனில் கொடுத்துருக்காங்க. ஆல்ரெடி கலர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லைட்டாக இருக்கும். இது அதுலேயே வந்து நல்லா டார்க்காக வந்திருக்கு. ஃபினிஷிங் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி குவாலிட்டிலாம் நீங்கள் எங்கேயுமே பார்க்க முடியாது. ஏன்னா எல்லாமே ஒரிஜினல் ஐம்பொன் நகைகள். இது செய்கிற இடத்துலேருந்து டேரெக்டாக வாங்குகிறோம். பேக் சைடு ஃபினிஷிங் பார்க்கும்போது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ஷைனிங்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி குவாலிட்டியான ஐம்பொன் பேங்கெல்லாம் நீங்கள் ரெகுலராகவே யூஸ் பண்ணிக்கலாம். வருஷம் ஆனாலும் உங்களுக்கு அப்படியே இருக்கும், ஸ்டோனுமே விழாது. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபினிஷிங் பக்காவாக கொடுத்துருப்பாங்க. குவாலிட்டி வைஸ் ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். நான் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு நைன் மந்த்ஸாக போட்டிருக்கேன் கையிலே. ஸோ ஒவ்வொரு டைமும் வந்து இந்த மாதிரி ஐம்பொன் பேங்கிள் தான் நான் கையில் போட்டிருப்பேன். ஸோ குவாலிட்டி வைஸ் ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வெளியில் எங்கே வேணாலும் விசாரித்து பாருங்கள், இந்த மாதிரி குவாலிட்டிலாம் எங்கேயுமே கிடைக்காது. ஏன்னா நாங்கள் செய்கிற இடத்துலேருந்து டேரெக்டாக வாங்கிட்டுருக்கோம். ஸோ இந்த அளவுக்கு கல்லோட கலருமே வந்து உங்களுக்கு டார்க்காக கிடைக்காது. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா லைட் கலர் தான் கிடைக்கும். இந்த குவாலிட்டி வராது. இந்த மாதிரி கோல்டில் எடுக்கும்போது நமக்கு ப்ரைஸ் எவ்வளோ ஆகும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். ஸ்டோனோட வேல்யூவுமே இருக்காது. ஸோ இந்த மாதிரி ஐம்பொன் நகைகள் நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறதும் வந்து நமக்கு ஒர்த்தபுளாக இருக்கும். நீங்கள் வச்சுட்டு யூஸ் பண்ணிங்கன்னா ரெகுலராக வியர் பண்ணிக்கலாம். சப்போஸ் நீங்கள் வச்சுட்டு யூஸ் பண்ணிங்கன்னா ஃபைவ் இயர்ஸ் சிக்ஸ் இயர்ஸ் கூட வரும். அதுக்கப்புறமே நம்ம ரீபாலிஷ் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். அந்தளவுக்கு ஒர்த்தான ப்ராடக்ட் இது. இந்த ஒரிஜினல் ஐம்பொன் பேங்கிள் மேக்ஸிமம் நீங்கள் எங்கேயும் வாங்க முடியாது. அப்படியே எங்கேயாவது கிடச்சின்னா கூட உங்களுக்கு வந்து இதோட ப்ரைஸ் வந்து தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் குறைஞ்சி தர மாட்டாங்க. பட் நம்மளோட ஆஃபர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எயிட் நைன்ட்டி தான். க்ரீன் கலரும் பிங்க் கலரும் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு ஒரு ஜோடி எயிட் நைன்ட்டி வருது. பட் ஒயிட் பேங்கிள் பார்த்தீங்கன்னா ஒரு ஜோடி செவன் நைன்ட்டி. ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிங்க. கலர்ஸ் எடுக்கும் போது உங்களுக்கு ரேட் அதிகமாக வரும். இதோட குவாலிட்டி வந்து நான் சொன்னால் புரியாது. நீங்கள் வாங்கி கையில் வாங்கி நீங்கள் அதை வியர் பண்ணும்போது மட்டும்தான் உங்களுக்கு அதோட ஃபீல் தெரியும். கண்டிப்பாக நல்ல ஒரு ப்ராடக்ட், ஒர்த்தான ப்ராடக்ட் மட்டும்தான் நான் வீடியோவில் இன்ட்ரடியூஸ் பண்ணுவேன். ஸோ வாங்குகிற காசுக்கு ஒர்த்தபுளாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக நான் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். மறக்காமல் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.